மனிதன் இன்னும் அந்த அளவுக்கு யோசிக்க ஆரம்பிக்கல.
ஒரு காலத்துல என்ன சில கம்போடியா போன்ற நாடுகள்ல எல்லாம் முக்கிய உணவுப் பொருளே பனையிலிருந்து வரக்கூடிய பொருட்கள் தான்.
ம் ம்
இன்னமும் குடிக்கிறது பதநீர் குடிக்கிறாங்க. இப்போ அதுலேருந்து வர பொருட்கள் வந்து குழந்தைகளுக்கு, தாய்மார்களுக்கு ரொம்ப சத்து நிறைந்த பொருட்கள் வருது, அதுலேருந்து கிடைக்குது.
ம் ம்
அது மட்டும் இல்லை, நிறைய கலை பொருட்கள், அதே மாதிரி அன்றாட பயன்படுத்தக்கூடிய பாய் போன்ற, பை போன்ற நம்மளுடைய பேக்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பொருட்கள், விரிச்சு படுக்கக்கூடிய பாய், அதே போல கூரைக்கு வேகிற மட்டை, பள்ளத்தை கடந்து, அதாவது வாய்க்காலை கடந்து ரோட்டை கடந்து போறதுக்கு வாய்க்கால் இருக்கும் இடையில, அப்போ ஒரு பாலமா அந்த பனைமரம் பயன்படுது.
நிச்சயமா.
தண்ணியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறதுக்கு கடத்துவதற்கு பனை சப்பைகள் பயன்படுகிறது. பனை மரத்துடைய தண்டு பயன்படுது.
ம் ம் ம்
அது மாதிரி அதுலேருந்து வரக்கூடிய நொங்கு, பதநீர், கருப்பட்டி, கல்கண்டு எல்லாம் அவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய மனிதர்கள். அதுலேருந்து கிடைக்கிற உணவுப் பொருட்கள் எதுவுமே ரசாயனமே கலக்காத ஒரு பொருள். அதுதான் ஒரு முக்கியம்.
அதையும் மாசுபடுத்த இன்னும் அவங்க ஆயத்தம் ஆகல. அதன் விளைவுதான் நமக்கு உண்மையான ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் அதுல கிடைக்குது. பனங்கிழங்கு வந்து ரொம்ப சர்க்கரை வியாதிக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லது. அதன் மாவுகள் இப்ப தயாரிச்சு கொடுக்குறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைதானா?
ஆமா, உண்மை உண்மை. பனை மரத்துக்கு என்ன ஒரு சிறப்புன்னு சொன்னீங்கன்னா, ஊன்னோடனே முளைச்சி உடனே இலை மேலே வந்துடாது.
ம்
மற்ற செடிகள் எல்லாமே ஊன்னா ஒரு 15 நாள்லயே 20 நாள்லயே ஒரு மாசத்துக்குள்ளேயே முளைச்சி மேலே வந்துடும்.
ம்
பனை மரம் மட்டும் அப்படி செய்யாது. ஊன்னோடனே அதனுடைய வேறு பகுதியாக அந்த பனங்கிழங்கு சொல்றீங்க பார்த்தீங்களா, அதுதான் ஃபர்ஸ்ட் ஒரு 3 மாசம் பூமிக்குள்ள போகும்.
ம் ம்
அந்த மேலே போடுற விதை நம்ம ஒரு அரை அடி ஒரு அடி ஆழத்துல தான் முளைப்போம், சும்மாவே போடுவோம். நம்ம இயற்கையாக போடக்கூடிய பனம் பழம் கூட அதுவே முளைச்சி அந்த மேலே இருந்து கீழே பார்த்தீங்கன்னா பூமிக்குள்ளதான் போகும், இலை பகுதி மாதிரி போகும்.
ம்
அது போய் தான் கிழங்கா மாறிட்டு கிழங்குக்கு அப்புறம் தான் வேரே விடும். அப்படி அந்த கிழங்கை எடுத்து சில பேர் உணவுப் பொருளாக பயன்படுத்துறாங்க. அந்த கிழங்குக்காக வேண்டி அதை பதியம் போடுறாங்க. இது வேதாரண்யம் பகுதியில நம்முடைய நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஒரு ஆசிரியர். அதுல இருந்து மேம்படுத்தப்பட்ட அல்வா, அதாவது வருஷம் பூரா, அதாவது பணம் பழம் கிடைக்கும் போதுதான் அந்த விதையை பதியம் போட்டு அதுல இருந்து கிழங்கு எடுக்கலாம். வேதாரண்யம் பகுதிகளில் அந்த கார்த்திகைங்கிற தமிழாசிரியர் என்ன பண்றாருன்னா, ஆண்டுதோறும் கிடைக்கிற மாதிரி அதை பதப்படுத்துறார், அந்த மதிப்பு கூட்டி செய்கிறார்.
மதிப்பு கூட்டி செய்யறாங்க. ம்
அந்த பனம் கிழங்குலேருந்து பல வகையான குழந்தைகள் விரும்பி சாப்பிட்ற பருப்பி வகைகள், அது கூட நாட்டு சக்கரை பயன்படுத்தி செய்கிறார்.
ம் ம்
ரசாயனம் கலக்காமல் ரொம்ப தூய முறையில் சாக்லேட் மாதிரி தயார் பண்றாரு, அல்வா தயார் பண்றாரு, அசோகா மாதிரி பண்றாரு, இன்னும் உருண்டை மாதிரி, அதாவது கட்டி உருண்டை மாதிரி, லட்டு மாதிரி எல்லாம் செய்கிறாங்க.
ம்ஹும். லட்டு மாதிரி. ம்.
ரெண்டாவது சும்மா பச்சையாக நம்ம விரும்பி சாப்பிடலாம். அந்த சுகருக்கு, நீரிழிவு நோய்க்கு ரொம்ப சிறந்த உணவு முறை, இப்போ மருந்தும் கூட.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி 500D கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.